அப்பாவை பற்றி நிறைய பேர் கிரேட் குவாலிட்டிஸ் வந்து வீட்லேயும் தெரியும், நிறைய பேருக்கு வெளியிலையும் தெரியும். ஆனால் அதே சமயத்தில் கிரேட் குவாலிட்டிஸ் பேசும்போது நிறைய பேர் என்ன, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்ஸிமம் நான் கிரேட் குவாலிட்டிஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்பா இப்படி செய்வார், இப்படி பேசுவார், இப்படி நடந்துக்குவார், இப்படி கொடுப்பார், இப்படி இப்படி இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பாவுக்கு அது ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்னன்னா அவங்க அதை புரியாமல் பேசினாலும் அப்படி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா கோவப்படுறாரு, அதிகமாக கோவப்படுறாரு, சட்டுன்னு கோவம் வந்துடுது அவருக்கு. அது ஒன்று தான் வந்து Minus மாதிரி அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் அந்த கோவப்பட்டத்தில் நியாயமான விஷயங்களுக்கு மட்டும் தான் அவர் கோவப்பட்டிருக்காருங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த விஷயத்துக்குள்ளே நடந்த விஷயங்கள் நடந்து அந்த விஷயத்துக்குள்ள விஷயங்கள் இருக்கும், விடயங்களுக்குள்ள விடயங்கள் இருக்கும். அப்படிங்கும்போது அதில் என்ன காரணத்தோட ரீசனபிள்னஸோட கோவப்பட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே நான் கூட இருந்து பார்த்ததுனால எனக்கு தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவரோட கோவத்தை ரசித்தவர்கள் நானும் ஒருவன். முதல்ல அது சில நேரங்களில் வந்து நமக்கு புரியும், சில நேரங்களில் ஏன் வந்து அவன் அந்த நபர்கிட்ட இப்படி சொன்னார், ஓப்பனாக சொன்னார், அது வந்து அவர் சுட்டி காட்டினார் அப்படின்னு யோசிக்கும் போது பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி வந்து அவரே சொல்லுவார். அல்லது அந்த நபரே வந்து மனம் திரும்பி அப்பா வந்து அப்பாட்ட வந்து மன்னிப்பு கேட்ட சம்பவம் கூட நடந்திருக்கு. அவங்க செய்தது வந்து தவறு தான், அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு அவரை வந்து அகென்ஸ்டாக நினச்சவங்க கூட அவர் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு ஒப்புரவான நிகழ்வுகள்லாம் உண்டு. அப்போது நான் அவங்க ஆனால் அப்பாவுடைய கோபம் வந்து எப்படின்னா, தன்னை மிகைப்படுத்தி காட்டுவதற்கோ பெருமைப்படுத்தி காட்டுவதற்கோ நேர்மையாளன்னு காட்டிக்கொள்வதற்காகவோ தன்னை வந்து உயர்த்தி காட்டணும், அடுத்தவங்களை குற்றம் சாட்டுறதை பொறுத்து நிறைய பேர் இப்போ நான் இப்போ ரீசெண்ட் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேரை பொலிட்டிக்கலாவோ இல்லை வந்து ரிலீஜியஸாவோ குற்றம் சாட்டும் போது அவங்கள நீதிமான்களாக காட்டிக்கொள்வதற்காக அடுத்தவங்களை குறை சொல்கிற ஒரு சுபாவம் இருக்கும். அப்படி இல்லை. ஆனால் அப்படியே வந்து அப்பா செய்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவர் led by the spirit of God அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து அப்பாவோட பிஹேவியர் ரொம்ப பொருந்தும். நான் மேக்ஸிமம் வந்து என்னோட கவனத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்ற ஒரு போர்வையில் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இல்லாமல் இருந்ததெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்கிற நேர்மையில் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலும் சரி அதே மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணியிருக்காரு. அவர் தாட் ப்ராசஸ் அப்படி தான் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ அன்பானவருங்கிறது வீட்டுக்குள்ள இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். வெளியில இருக்கிறவனுக்கு தெரிய வாய்ப்பு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்படி கொடுப்பாரு, டக்குன்னு ஒரு 100 ரூபா எடுத்து கொடுப்பாரு, 500 ரூபா எடுத்து கொடுப்பாரு. அன்பு இருந்ததுனால தான், அன்பு இருந்தால் கொடுக்காம இருக்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு டேடியாகத்தான் தந்தையாக தான் அவரை நான் பார்த்துருக்கேன். அன்பு இருந்து அந்த வரட்டுத்தனமாக ட்ரையாலாம் இருக்க மாட்டார். அந்த ஒரு எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த அவங்களுக்கு அவருக்கு இருக்குதோ இல்லையோ, 50 100 பர்ஸில் இருந்தாலும் அதை எடுத்து கொடுத்துட்டு போயிடுற நடந்து போயிடுற சம்பவங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நாங்களும் பார்த்துருக்குறோம்.
As a personal member of the family அப்படிங்கும்போது நான் வந்து வெளியே இருக்கிறவங்க பார்க்காதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவரோட வீட்டில் அவரோட பிஹேவியர் எப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்க தான் முதல்ல தெரியும். ஏன்னா உண்மையாலுமே அவர் நல்லவர் தானா இல்லையா, இல்லை ஹிப்பாக்ரிட்டிக்கல் பர்சனா, உள்ள ஒன்று புறம் ஒன்று வைத்து பேசினாரா அப்படின்னு வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் மெயினாக தெரியும். ஆனால் அதனால் எனக்கு நல்லாவே தெரியும், அவர் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலும் ஒரே மாதிரி தான் இருந்தார். அந்த ப்ரேயர் ஏன் அதுக்கு அது மிக முக்கியமான ரகசியம் வந்து என்னென்னா, அவரோட அட்வான்டேஜ் என்னென்னா ப்ரேயர் தான். ப்ரேயர் லைஃப், அடிக்கடி ப்ரே பண்ணுவார். அந்த வாய், அந்த அவருடைய உதடுகள் வந்து அடிக்கடி அதாவது அந்த ப்ரேயிங் ஆஸ்பெக்டில் இருக்கும். நான் பார்த்துருக்கேன். அது கண்ணு முழிச்சிருந்தாலும் சரி, கண்ணு மூடி இருந்தாலும் சரி, அப்பப்போ அவர் அந்த மவுத்திங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரேயிங்கை வந்து அதாவது அந்த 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 ப்ரொனன்சியேஷன், ப்ரொனவுன்சிங் அந்த வேர்ட்ஸ் த்ரூ ப்ரேயர் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் சைலண்ட்டாக பண்ணும்போதும் சரி, பப்ளிக்காக பண்ணும்போதும் சரி, அடிக்கடி அவர் வந்து நியூஸ் பார்க்கும்போது, டிவி பார்க்கும்போது அந்த அந்த ஒரு ப்ரேயிங் லைஃப், ப்ரேயர்ஃபுல் ஸ்பிரிட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பார். அது வந்து ரொம்ப அவருக்கு வந்து அந்த நேர்மையையும் கடவுளோட கூடிய தொடர்பையும் அது வெட்டி கொள்ளாமல் இருக்கும்படியாக அந்த ப்ரேயர் லைஃப் அவருக்கு இருந்தது. அதை தான் வந்து எல்லாருமே வந்து இமிட்டேட் பண்ணணும் அப்படின்றது மெயின் பாயிண்ட், எசன்ஸ். என்னன்னா, அவருடைய ஒரு டைம் சேலம் டு ஈரோடுன்னு நினைக்கிறேன், ஈரோட கொடுமுடியோ ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது பிரிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸரை சந்தித்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது ட்ரெயினில் அவ்வளோ பொறுமையாக அவர் வந்து கடவுள் இல்லைங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறார். அந்த பிரிட்டோங்கிறவர் ஆர்கியூ பண்ணுறாரு, அப்பா கடவுள் இருக்காருங்கிறதுக்காக ஆர்கியூ பண்ணுறாரு. நானும் அம்மா அப்பா 3 பேர் வந்துருக்கோம். இதை வந்து நான் ஐ விட்னஸாக, இயர் விட்னஸாக நான் அதை பார்க்குறேன், கேட்குறேன், அந்த கான்வர்சேஷன் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம். அப்போ எவ்வளோ அன்பாக கோவப்படாமல் அவர்கிட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் அப்பா அப்படிங்கிறது நான் ரொம்ப அதை நெடுநேரம் விவாதத்தில் அதை பார்த்த சம்பவங்கள்ல அது ஒன்று. அப்போது அவர் அந்த பிரிட்டோங்கிறவர் கூட இன்சல்ட் பண்ண நினச்சாரு, கேலி கிண்டல் பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் அப்பா அவ்வளோ பொறுமையாகவும் அன்பாகவும் அவருக்கு எடுத்து சொன்னார். அப்படிங்கும்போது அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் சொந்த ஜனத்துக்கிட்ட உண்மையை தெரிஞ்சு, ஆண்டவரை தெரிஞ்சு கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு, ஆண்டவர் தெரிஞ்சவங்கன்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்துறது, மாயமானமாக இருக்கிறவங்க தான் அதிகமாக கோவப்பட்டிருக்காரு அப்பா. ஏன்னா அவன் தெரிஞ்சே தப்பு பண்ணுறான், மித்தவன் தெரியாமல் தப்பு பண்ணுற போது அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், எடுத்து சொல்லணுங்கிற ஒரு பொறுமை அவர்கிட்ட இருந்து நான் பார்த்தேன். அதுக்கு அன்பு கிறிஸ்துவானவர் உள்ளே இருந்திருக்க வேண்டும் கண்டிப்பாக. அதனால தான் அது பண்ண முடிஞ்சுது. சொந்த ஜனத்துக்கிட்ட ஏன் ஆண்டவரே சொந்த ஜனத்துக்கிட்ட கோவப்பட்டாருங்கிறது பைபிள் அநேக சமயங்களை பார்க்குறோம். இஸ்ரேல் ஜனத்துக்கிட்ட குறிப்பாக பார்க்கும்போது இஸ்ரேல்கிட்ட ஏன் அதிகமாக அவர் கோவப்பட்டாருன்னா, அவர் அவங்கள வந்து அவங்க தெரிஞ்சே தப்பு பண்ண சம்பவங்கள் நிறையா இருந்ததுனால அவர் கடவுள் கோவப்பட்டார், நேரடியாக அவர்களுக்கு எதிராக கோவப்பட்டு அவருடைய டிசிப்ளின் ஒழுங்குபடுத்தினார் அப்படின்றது. இன்றைக்கி நிறைய பேர் அப்பாவை காப்பி அடிக்கிறன்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, அவர் மாதிரி நல்ல பேர் வாங்கணுங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்க, நான் சில ஆயர்களை கவனிக்கிறேன், பாரம்பரிய திருச்சபைங்கிற போர்வையில் இருக்கிறவங்க கவனிக்கிறேன். அப்பா மாதிரி ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மேடைகளில் கண்டித்து பேசுகிறதா நினச்சிக்கிட்டு, ஓப்பனாக பேசுறதா நினச்சிக்கிட்டு கொச்சையாக பேசுறது, அந்த ஒரு ஞானம் இல்லாமல் பேசி மாட்டிக்கிறது, அதை அடுத்தவங்களை புண்படுத்தும்படியாக பேசுறது. அப்பா பேசினார்னா, அவர் ஓப்பனாக சொன்னார்னா அது அந்த நபருக்கே வந்து தவறு செய்திருக்கிறதாக உணரும்படியாக பேசி அந்த நபர் வந்து திருப்பி அவர்கிட்ட வந்து பேசுவாங்க. மறுபடியும் அவங்ககிட்ட ஒரு நல்ல உறவு வச்சிருப்பார் அப்பா. எப்படின்னா ஒரு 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 கார்டியல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண அளவுக்கு அந்த குற்றம் சாட்டப்பட்டவரே வந்து அப்பாட்ட பழகுவார். அப்படி நளினமாக சொல்லுவார். அவருடைய கண்டிப்புகள் வந்து இந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஆனால் அதில் அன்பு கலந்துருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அது குறிப்பாக சில பேர்த்துக்கு தெரியறதில்ல. இன்னைக்கு ஆயர்கள்னு சொல்ல ரெவரன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு மக்கள், ஒரு குழு மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு தெரிவதில்லை. அதே மாதிரி அவர் மாதிரியே ஹீப்ரூ கிரீக் பேசணுங்கிறதுக்காக பேசி ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படிலாம் அப்பா வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக எதையுமே அவர் செய்யலை. அவர் வைராக்கியமாக நேர்மையாக ஆண்டவர் ஆவியானவரால் நடத்தப்பட்டு பரிசுத்தமாக வாழ்ந்த வாழ்க்கையில அவருக்கு வந்த சவால்களை அவர் எப்படி மேற்கொண்டார், எப்படி ஓப்பனாக டிரான்ஸ்பரண்டாக சொன்னார், எப்படி திட்டுனாரு, எப்படி வந்து ஆலோசனை சொன்னார், எப்படி கவுன்சிலிங், எப்படி வந்து ஷேர் பகிர்ந்தார், எப்படி அன்பை கொடுத்தாரு, காசு மூலமாக அந்த அன்பை காட்டினாரு. காசு கொடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது இல்லை, கேபிட்டலைஸ் பண்ணுறது இல்லை வந்து அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுங்கிறது கிடையாது. அவங்களுக்கு அன்பு காட்டணுங்கிறதுக்காகவே கொடுக்கப்பட்டது தான் அந்த அது பணமாக இருக்கலாம், அவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்ததா இருக்கலாம். அந்த மாதிரி பல சம்பவங்கள் பல பேர் நானும் ஃபேமிலி மெம்பராக பார்த்துருக்கேன், பல பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது குரோனி கேபிட்டலிசம் வேறு, கேபிட்டலிசம் வேறு. அப்படிங்கும்போது குரோனி கேபிட்டலிசம் அவர் பண்ணலை, கேபிட்டலிசம் பண்ணார். ஏன் இப்போ கேபிட்டலிசம் பண்ணார்னா, ஃப்ரீ மார்க்கெட் சிஸ்டம்ங்கிறது அன்புனால ஏற்படுத்தப்பட்ட ஒரு கான்செப்ட், கிறிஸ்தவ கான்செப்ட். அப்போது அப்படிப்பட்ட ஒரு அன்பை காட்ட வேணும், கிறிஸ்துவானவரை காட்ட வேணும், அன்பு இருந்தால் கொடுக்காமல் இருக்க முடியாது, உன்னை போல பிறனையை நேசிக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வு உள்ளவர்களாக இருந்ததுனால தான் அவரால் செய்ய முடியுது. ஒருத்தர் உதவி செய்யணும்னா ஒரு மைல் கூப்பிட்டா 2 மைல் போவார். இன்னைக்கு அவங்களுக்கு இந்த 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 மேடையில் பேசுகிற அப்பா மாதிரியே பிஹேவ் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறவங்கலாம், ஃபேமஸாக நினைக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள பர்சனலாக பழகி பாருங்க, உதவியே செய்ய மாட்டாங்க. ஒரு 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 அன்பு இல்லாத ஒரு சுபாவத்தை நம்ம பார்க்க முடியும். ஒரு டீ காஃபி வந்து அவங்ககிட்ட நீங்கள் வந்து அவங்க உபசரிப்பில் கொடுத்துருவாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அது கூட நடந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உள்ளவர்களாக தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. மேடையில் மாத்திரம் பேசுறது, நாடகம் போடுறது, வேஷம் போடுறது, அந்த வேஷத்தை வந்து கீழே இறங்கினோடனே உடனே கலைஞ்சு போயிடுது, ட்ரூ கலர் தெரியுதுங்கிறது கூட தெரியாமல் சுற்றுறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லி இருந்தபோது ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா போவார், நான் போக மாட்டேன்னு சொன்னது கிடையாது. ஆண்டவர் எதுக்காக கூப்பிட்டுருக்காரு அந்த அந்த சர்க்கிள்குள்ள அப்படின்னா அந்த டைம்ல கூப்பிட்டுருந்தாருங்கிறது அவர் உணர்ந்திருந்தார். அதில் சீர்திருத்தங்கள் செய்ய அவர் என்னென்ன பேசினாரு செய்தாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டால் போக மாட்டேன்னு சொன்னது கிடையாது, இந்த இடத்துக்கு தான் போவேன்னு சொன்னது கிடையாது, இல்லை இல்லை இங்கேயே தான் இருப்பேன்னு ஸ்டே வாங்கினது கிடையாது. சொன்னால் கீழ்ப்படிந்து போவார். ஒரு அத்தாரிட்டி சொல்கிறாங்க அப்படின்னா போவாங்க, அந்த டிரான்ஸ்ஃபரை மதித்து போவார். அங்கே போய் என்ன ஆண்டவர் என்ன ஊழியத்தை முன்னெடுக்க விரும்புகிறாரோ அங்கே போய் செய்வார். இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து அப்படி கிடையாது. அதுக்கு உடனே ஸ்டே வாங்குறது, போக மாட்டேங்கிறது, பதவிக்காக ஒரே லோக்கல் ஏரியாலேயே சுற்றிக்கிட்டு பதவியில் வகிச்சுக்கிட்டு அந்த லோக்கல் ஏரியாலேயே மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண நினச்சிக்கிட்டு, போட்டு வாங்க நினச்சிக்கிட்டு, இப்படி அரசியல் பண்ணியே பழக்கப்பட்ட ஒரு பாரம்பரிய திருச்சபையாக மாறிடுச்சுங்கிறது எவ்வளோ வேதனைக்குரியது. ஊழியத்துக்கான ஒரு ஃபோக்கஸோ கன்வின்சிங்கோ கேபிட்டலைசிங்கோ கிடையாது. அப்போது உண்மையான சத்தியத்தை சொல்லக்கூடிய மெய்யான, அதாவது கருத்துக்களை வந்து பரப்பக்கூடிய, மெய்யான வரலாற்றை பரப்பக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய, அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய, ஒரு மைல் கூப்பிட்டா 2 மைல் போகக்கூடிய அந்த ஒரு சுபாவம் இல்லாதவர்களாக இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அப்பா ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபிப்பார், அதுக்காக முயற்சி எடுப்பார். ஒரு ஃபோன் காலாக இருக்கலாம், ஒரு நேரில் போய் பார்க்கறதா இருக்கலாம், உடனே செஞ்சு அதை வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைப்பார். அந்த உதவி கேட்டவங்களை வந்து அனாவசியமாக காக்க வைக்கணும்னு நினைக்க மாட்டார். உடனே அவங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும்னு நினச்சி அந்த கிறிஸ்துவோடைய அன்பு இருந்ததுனால தான், கிறிஸ்துவானவர் உள்ளே இருந்ததுனால தான் அவரால் இதெல்லாம் செய்ய முடிஞ்சது. சத்தியத்தை சத்தியமாக சொல்ல முடிஞ்சது, யார் உண்மையான கடவுள்னு சொல்ல முடிஞ்சது, ஏன் அப்படிங்கிற லாஜிக்கலாக சொல்ல முடிஞ்சது. அப்பாலஜெட்டிக்ஸ் அவர் அன்னைக்கே அவர் பண்ணினதுனால தான் நான் அப்பாலஜிஸ்டாக அப்பாலஜெட்டிக்ஸ் பண்ணுங்கிற ஒரு ஆர்வமும் எனக்கு ஆவியானவர் என்னுடையாவும் தொடர்ந்து அதை நடத்துகிறார். அப்படிங்கும்போது வைராகியத்தின் பிள்ளைகளாக இருக்கிறது என்பது ஒரு வகை, வெறும் பப்பட்ஸாக இருக்கிறது என்பது இன்னொரு வகை, பொம்மலாட்டங்களாக கடவுளால் ஆட்டி வைக்கப்படுவது என்பது வேறு, சில்ட்ரன் ஆஃப் காடாக இருப்பது என்பது வேறு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. உலக மக்களை வந்து கடவுள் யூஸ் பண்ணுவார், அது பப்பட்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கிறிஸ்துவோடைய பிள்ளைகளாக இருக்கும்பொழுது சில்ட்ரன் ஆஃப் காடை யூஸ் பண்ணுற விதங்கள் வேற மாதிரி இருக்கும், நுண்ணறிவோட நுணுக்கமாக இருக்கும். அவருடைய கிறிஸ்துவை உடையவர்களாக இருந்தால் என்ன செய்தாலும், ஈவன் சைலன்ஸ் கூட, பேசினா கூட, எல்லாத்துலேயும் பிரசன்ஸ் ஆஃப் காட் வந்து நிறைந்திருக்கும். ஞானம், அறிவு, அன்பு, கண்டிப்பு, ஒழுக்கம், standard, discipline, values of life எல்லாமே வந்து கலந்துருக்கும். கிறிஸ்துவனுடைய வாய் எப்படி பேசும், கிறிஸ்துவனுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்த முடியும்? CS Lewis சொன்ன மாதிரி Christianity is the organism of God இல்லையா? Christians are the organisms of God அப்படின்னு சொல்லுவார். அப்போது அப்பா வந்து சொல்லுவார், இயேசு கிறிஸ்துடைய வாயாக நம்ம இருக்கணும், இயேசு கிறிஸ்துவனுடைய கை கால்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவோடைய பார்வையாக நம்ம இருக்கணும், இயேசு கிறிஸ்துவோடைய கம்யூனிகேஷன் சிஸ்டமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்து உள்ளே இருக்கணும். அப்படிப்பட்ட கிறிஸ்துவுடையவர்களாக இருக்கும் பொழுது அவருடைய ஞானம், அறிவு, அன்பு, அந்த சொற்றொடர்கள், வாக்கியத்தில் எப்படி சென்டென்ஸை வந்து நம்ம அனாவசியமாக வந்து ட்விஸ்ட் பண்ணிடக்கூடாது, பிதற்றிடக்கூடாது, அந்த மாதிரியான விஷயம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு வசனத்தை படிக்கும் போது கூட அதை வந்து எப்படி படிக்கணுன்றது கூட ஒரு அதுக்கு ஒரு ஞானம் வேணும். எப்படி வார்த்தைகளை யூஸ் பண்ணணும், தமிழ் கான்டெக்ஸ்டில் எப்படி யூஸ் பண்ணணும், இங்கிலீஷ் கான்டெக்ஸ்டில் எப்படி யூஸ் பண்ணணும், ஹீப்ரூ, கிரீக் எல்லாத்துலேயுமே வந்து அந்த கான்டெக்சுவல் ஸ்டடி வந்து ரொம்ப முக்கியம், இன்டர்பிரிட்டேஷன். அதே சமயத்தில் வாழ்க்கையை வசனத்தின்படி வாழ்வது அதே சமயத்தில் பேரலாக அது அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம். கடவுளுடைய வாயாக நம்மளுடைய மவுத் பீஸ், அவருடைய மவுத் பீஸாக, அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டாக, கருவியாக நாம் இருக்கும் பொழுது அதுக்கான பலன்கள், அதுக்கான செயல்பாடுகள், அதுக்கான தைரியம், அதுக்கான ஃபேஸிங் the challenges எல்லாமே வந்து ரொம்ப அன்பு நிறைந்ததாகவும் ஸ்டாண்டர்ட் நிறைந்ததாகவும் இருக்கும். அப்படித்தான் அப்பா வந்து இருந்தார். அவருடைய மைனஸுங்கிறது கோவங்கிறது மைனஸ் கிடையாது. அவருக்கு வந்து அது ப்ளஸ்ஸு. ஏன்னா அதனால தான் அவர் நிறைய நிறைய சீர்திருத்தங்களை செய்ய முடிஞ்சது. அன்பு இருந்தால் கோபம் இருக்கும், கோபம் இருந்தால் உண்மை, அன்பும் கோபமும் இருக்கிற இடத்துல உண்மை ஆல்ரெடி இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உண்மை இருக்கிற இடத்துல கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். கடவுள் தான் உண்மைன்னு அர்த்தம். கிறிஸ்துவே உண்மை அப்படிங்கும்போது is the way, the truth and life. ஆண்டவர் தான் இந்த வே, இந்த வழி, சத்தியம், ஜீவனுமா இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ ஆண்டவருடைய கருவியாக இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய இன்ஸ்ட்ருமெண்டல் ஆஸ்பெக்ட்ல நம்ம வாழும் பொழுது, ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய சாவரனிட்டி ஆஃப் காட், அவருடைய ஆளுகை கூட நம்ம இருக்கிறோம், அவருடைய சமாதானத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, அதை உணரும் பொழுது, உணர்ந்துகிட்டே இருக்கணுன்ற ஒரு ஆசை ஏற்படும். அதை வந்து விட்டுறக்கூடாது, எதுக்காகவும் அதை ட்ரேட் ஆஃப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை உணர்வு இருக்கும். அப்படிதான் அப்பா வாழ்ந்தார். ஆகவே இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரன் சொல்லுகிற சில பேர் பண்ணுகின்ற அட்டூழியங்களை அவர் இருந்திருந்து பார்த்திருந்தாருன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார், கண்டிச்சு உணர்த்திருப்பார். அதை நம்ம இப்போ செய்கிறோம், நம்மளும் அதில் வந்து அவருடைய பங்கை நம்ம வகிக்கிறோம். அப்படின் போது பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லிக்கிட்டு பண்ற அரசியல்கள், அழுக்கு அரசியல்கள், அரசியலில் ஒரு டிக்னிட்டி இருக்கணும், உபசரிப்பதிலே ஒரு டிக்னிட்டி இருக்கணும், சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுல ஒரு டிக்னிட்டி இருக்கணும். எல்லாத்தையும் நியாயப்படுத்திக்கிட்டு எல்லா குற்ற பாவத்தையும் நியாயப்படுத்துறது, அடுத்தவங்களை குற்றம் சொல்லி அவங்கள நீதிமானெல்லாம் காட்டிக்கிறது, ஒரு ரூல்ஸ், அன்னெசரி ரூல்ஸ், ஒரு நெசசரி ரூல்ஸ்ன்னு ரெண்டு இருக்கு. அன்னெசரி ரூல்ஸை போட்டு மக்கள் மேலே பேர்டனை ஏற்றுறது, நெசசரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாங்களோ சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணல, சொல்லாதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கிற பேரில் பண்ணி மாயமானமாக வாழ்றது, இதெல்லாம் வந்து அப்பா வெறுத்து கோவப்பட்டு கண்டிச்சு உணர்த்தின விஷயங்கள் தான். அப்படி இருக்கும்போது அவருடைய கோபமோ அவருடைய நல்ல பெயர் நட்பெயரோ வந்து அவராக வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு சம்பாதிச்சதில்லை. கடவுளுக்காக உண்மையாக இருக்கணும்னு நினச்சதுனால கடவுள் கொடுத்த பெயர் அது, கடவுள் கொடுத்த நட்பெயர் அது. சொத்து தங்க வெள்ளியை காட்டிலும் நட்பெயர் நல்லதுன்னு பைபிள் வசனம் இருக்கு. அப்போ நல்ல பெயர் எடுக்கணுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசைக்கு மேலே கடவுள் இருந்தால் தான் அந்த ஆசை நிறைவேறும். கடவுளுக்காக வாழும்பொழுது ஆட்டோமேட்டிக் நேச்சுரலி அந்த ஆசை நிறைவேறிடும். அந்த ஒரு அவருடைய கடவுளுடைய மகிமையை நான் க்ளோரி ஷேர் பண்ணும்போது நமக்கு அந்த க்ளோரி ஷேர் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஃப்ளோ அந்த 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 ஃப்ளூவெண்ட் திங்கிங் இருக்கும். ஆகவே தான் அப்பாவுடைய திங்கிங்கில் முழுமையாக கிறிஸ்துவானவர் இருந்தார். ஆகவே தான் அவருக்கும் அந்த மகிமை ஷேர் பண்ணப்பட்டது, நட்பெயர் கிடைச்சது. வைராக்கியத்தின் பிள்ளையாக அவரை வந்து மனிதராக அவரை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவருடைய கோவம் மைனஸ்லாம் கிடையாது. அவருடைய கோவமே வந்து கோவம் வந்து one of the advantageous விஷயங்கள், அதான் விஷயங்கள் வந்து things of aspects of dad, my dad வந்து கோவமும் கூட. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், உங்கள் அப்பாவை யாருமே தடுக்கிற மாதிரியே தெரியல, எல்லா பக்கம் உள்ளே போயிடுறாரு, தைரியமாக போய் பேசிடுறாரு அப்படின்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது அவருக்கு அந்த கடவுள் கொடுத்த தைரியம் இருந்துச்சு. அந்த பர்சனல் லைஃபும் பப்ளிக் லைஃபும் ஒரே மாதிரியாக வாழ்ந்ததுனால சீக்ரெட் சின்ஸில் ஈடுபடாமல், பாவத்தை நியாயப்படுத்தி கொள்ளாமல் அவர் வந்து பரிசுத்தமாக வாழணுங்கிற வாஞ்சையோட வாழ்ந்ததுனால, பரிசுத்தமாக வாழ்ந்ததுனால, சீக்ரெட் சென்ஸ் எதுவும் இல்லாமல் இருந்ததுனால அவர் என்ன பண்ணாரு, அவர் தன்னை ஜஸ்டிஃபை பண்ணிக்கணுங்கிற அவருக்கு அந்த அவசியமே ஏற்படல. கடவுள் பார்க்குறாரு, மனுஷங்க பார்க்குறாங்க, கடவுளுக்கு முன்பாக சாட்சியாக இருக்கணும், மனுஷங்க முன்பாக சாட்சியாக இருக்கணுங்கிறது அவர் கடைபிடிச்சாரு. ஆகவே தான் அப்போது அவருடைய ஸ்டாண்டர்டில் அவர் இருக்காருங்கிறத அவர் அடிக்கடி உறுதிப்படுத்திட்டே இருந்தார். அதனால தான் அந்த ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. ஆகவே கடவுள் பார்க்க என்னை காண்கிற தேவன் அப்படிங்கிற வசனம் தான் பைபிள் வசனம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வசனமாக அவர் சொல்லுவார். One of the favourite verses அவர் சொல்லுவார். கடவுள் நம்மளை காண்கிற தேவன் அப்படின்னு அடிக்கடி அப்பா சொல்லுவார். அப்போ பார்க்குறாருங்கிற ஒரு உணர்வோடு, கடவுள் பார்க்குறாருங்கிற உணர்வு தான் நம்ம கரெக்டாக இருப்போங்கிற ஒரு உணர்வு அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அது ரொம்ப முக்கியம். அதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணாரு, செரிஷ் பண்ணாரு அப்படிங்கிறது நான் பக்கத்துல இருந்து கூட வாழ்ந்து பார்த்தவங்கள நானும் ஒருவன். ஆகவே குடும்பமாக அவரை நாங்கள் எப்படி பார்த்தோம், எப்படி வாழ்ந்தார், எவ்வளவு மகிமையாக ஆண்டவர் அவரை யூஸ் பண்ணார் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஆகவே அவரை இமிட்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சரியாக இமிட்டேட் பண்ண அவரை சரியாக புரிஞ்சுக்கணும். சரியாக புரிஞ்சுக்காம என்ன நீ என்ன அவர் ஏன் தன்னை வந்து பிஷப்னு சொன்னார் அப்படிங்கிறதுக்கே வந்து வசனத்தை தான் சொன்னார். அவர் இன்ஸ்டிடியூஷனல் பிஷப்பாக அவர் தன்னை அறிவிக்கவில்லை, பிப்ளிக்கல் பிஷப் அப்படிங்கிறத அவர் உண்மையாவே அவரை வந்து அவர் பிஷப்பாக ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல இருந்திருந்தாருன்னா திறமையாக கண்டிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பார். அவர் ஆண்டோட ஞானம் அவர்கிட்ட இருந்திருக்கும். அவரை வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து மதிச்சாங்களா, அவர் ஏற்றுக்கொண்டார்களா, அவர் இருக்க அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஆசீர்வாதங்கள் அவர் மூலமாக ஃப்ளோ ஆகும்னு நினைச்சாங்களா, நம்புனாங்களா, இல்லை அதை அங்கீகரிச்சாங்களா, அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னா அது இருந்த மக்களுக்கு தெரியும், அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அதுல இருந்த அரசியல்வாதிகளுக்கு, அழுக்கு அரசியல்வாதிகளுக்கு தெரிஞ்சுக்க விரும்பலை. தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரியாத மாதிரி நடிச்சாங்க. அவரை வந்து நிர்வாகங்கள்ல அமர வைக்க விடலை. அதாவது அவருக்கு மனம் இல்லை. ஆகவே அவர்களுடைய பிஹேவியர்ஸ் அப்படி இல்லை, ஆதரவாக இல்லாத போது அது நல்லதா போச்சு. ஏன்னா எலெக்ஷன் சிஸ்டம்ல இல்லாமல், எலெக்ஷன் சிஸ்டமே அவர் கண்டிச்சு கொண்டு தான் பேசிட்டு இருந்தார் அப்பா. அவர் இருந்தபோது, ஆரம்ப திருச்சியோடு இருந்தபோது எலெக்ஷன் சிஸ்டமு, அந்த சென்ட்ரலைஸ் பண்ணப்படாத சம்பளங்கள், இதெல்லாமே வந்து ஊழியர்காரர்களுக்கு இடைஞ்சலா இடையூறா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுல அவர் சொல்லிக்கிட்டு இருந்த கருத்துக்கள் அதுவும் ஒன்று, பிரதானமான கருத்துக்கள் அது இவைகளும் ஒன்று, இவைகளும். ஆகவே அவரை வந்து அங்கீகரிக்காம, நிர்வாகத்தில் அங்கீகரிக்காம பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பாரம்பரிய திருச்சபைன்னு சொல்லிக்கிட்டு அந்த நிர்வாகிகள் ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, அவங்க செய்கிற தவறுகளை அவர் சுட்டி காட்டிடுவார், பேசிடுவாரு, அதை கண்டிச்சு பேசிடுவாரு அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆகவே தான் அவரை வந்து அப்படி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்க விரும்பல. ஆனாலும் கடவுள் கைவிடவில்லை. ஆண்டவர் கர்த்தர் அவரை எப்படி யூஸ் பண்ணாருங்கிறது, எவ்வளவு மகிமையாக யூஸ் பண்ணாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறத யூஸ் பண்ணியிருந்தா எவ்வளவு எப்படி இருந்திருக்குமோ அதை விட மகிமையாக தான் ஆண்டவர் வந்து கடவுள் அவருடைய யூஸ், அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அவர் வந்து அவர் யூஸ் பண்ணார். அப்பாவை கிறிஸ்துவானவர் யூஸ் பண்ணார் ப்ரைவேட் லைஃப்லையும் பப்ளிக் லைஃப்லையும். அப்போது அவருடைய பரிசுத்த வாழ்க்கை, அன்பு நிறைந்த வாழ்க்கை எல்லாமே கிறிஸ்துவிடமிருந்து வந்தது, கிடைக்கப்பெற்றது. ஆகவே தான் அவர் அந்த வழி காண்டுயிட்டாக இருந்தார், இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்து கிறிஸ்துவை காண்பித்தார். அவருடைய நற்பெயரும் ஆண்டு கிறிஸ்துவோடு ஷேர் ஆச்சு.